எனக்கு அருமையானவர்களே நாமத்தில் மறுபடியும் மறுபடியும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் தேவன் தாமே இந்திய நாளிலும் உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் எனக்காக கத்தர் யாவையும் செய்து முடித்தார் எத்தனை நம்பிக்கை எத்தனை தைரியம் ஆம் இன்றைக்கும் கத்தர் எங்களோடு இருக்கும் நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை ஜனங்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார் உன் சத்துருக்களோடு நீ யுத்தம் பண்ணும் போது அவர்கள் குதிரைகளை பார்த்து ரதங்களை பார்த்து அவர்கள் சேனைகளை பார்த்து பயப்பட வேண்டாம் நான் தான் உன்னை இஹித்து தேசத்திலிருந்து நடத்தி வந்த கத்தர் செங்கடலை பிளந்து உன்னை நடத்தி வந்த கத்தர் ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் உன்னை நடத்தி வந்த ஆகவே நீ அவர்களை கண்டு அவர்களிடத்தில் கண்டு பயப்பட வேண்டாம் தேவனாகிய கண்டுவனாகிய சாமே உங்களுக்கு முன்னாக சொல்லுவார் உங்களுக்கு முன்னாக அவர் சென்று கோணல் அவர் சொவையாக்குவார் மலைகளை குன்றுகளை தாழ்த்துகிற தேவன் சேனைகளின் கச்சர் அவர்தான் எகுவா தேவன் அந்த தேவன் உங்களோடு இருக்கும் போது நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை ரெண்டாவது உங்கள் தேவனாகிய கற்றத்தாமே உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுகிற தேவன் உங்களோடு யுத்தம் பண்ணுகளோடு தேவனை யுத்தம் பண்ணுவார் உங்களுக்கு விரோதமாய் வருகிறவர்களோடு தேவனை எதிர்த்து நிற்பார் ஆகவே நீங்கள் எதை குறித்தும் பயப்பட வேண்டியதில்லை ஹலலூயா உபாகமம் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அங்கே நான்காவது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார் உங்களுக்காக உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணவும் உங்களை ரட்சிக்கவும் உங்களோடு போகிறவர் உங்கள் தேவனாகிய கத்தர் என்று சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் ஆம் என கருமையானவர்களே உங்களோடு அதாவது எங்களோடு எங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுகவும் எங்களை ரட்சிக்கவும் எங்களுக்கு முன்னாக செல்கிறவர் எங்களோடு கூட வருகிறவர் எங்கள் கத்தர் என்று நாம் சொல்லுவோம் அமேன் சத்துருக்கள் சில வேளையில் உங்களை பார்த்து நாளைக்கு பாரு உன்னை நான் இந்த இடத்துல இருந்து துரத்துவேன் நாளைக்கு நீ உன்னை வைக்க மாட்டேன் பாரு இந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல நீ இருக்க மாட்டான் இந்த வீட்டுல இருக்க மாட்டான் இந்த கிராமத்தில் இருக்க மாட்டான் உனக்கு செய்து பார்க்கிற வேலை என்று சொல்லி யாராவது சொன்னா நீ பயப்பட வேண்டாம் அந்த வார்த்தையை கத்து கேட்கிறார் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவான் உங்களை காக்க உங்களை விடுதலை கற்றே இருக்கிறார் அதுதான் அன்றைக்கு யூத மக்களுக்கு விரோதமாக ஆமான் எழுப்பினான் அவன் ஒரே நாளிலேயே எல்லா யூதர்களையும் அழிக்க நினைத்தான் மொற்றைக்காய் ஒரு பெரிய தூக்கு மரத்துல போட்டு தொங்க வைத்து பார்ப்பதற்கு அழகு பார்த்து ஆசைப்பட்டான் ஆனால் ஆண்டவராகிய தேவன் அன்றைக்கு ராத்திரியே காரியங்களை மாற பண்ணினான் எந்த தூக்குமரம் யாருக்காக செய்யப்பட்டதோ அந்த தூக்குமரத்திலேயே அவன் தொங்கப்பட்டான் கத்தர் இஸ்ரவேல் மக்களை யூத ஜனங்களை ரட்சித்தார் அவர்களுக்குள்ள மகிழ்ச்சியும் அங்கே கூறுதலும் வந்தது என்று சொல்லி பார்க்கிறான் ஆப எனக்கருமையானுகளை இன்றைக்கும் உங்கள் தேவனாகிய கச்சர் உங்களோடு கூட இருக்கிறார் அவர் உங்கள் சத்துருக்களோடு யுத்தம் பண்ணுவான் உங்களை உங்களை ரட்சிக்க உங்களை காக்க தேவன் வல்லவராயிருக்கிறார் போராடிக் கொண்டிருக்கிறீர்களா பகமைகளை குறித்து கேள்விப்பட்டு நீங்கள் கலங்கி நிற்கிறீர்களா உங்கள் தேவனாகிய கச்சர் உங்களை ரட்சிப்பார் உங்களை காப்பார் ஜோ பண்ணட்டுமா என்னோடு சேர்ந்து ஜோபிக்கிறீர்களா எங்கள் தேவனாகிய கச்சாவே மகி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் அன்றைக்கு ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களோடு நீ இருந்தீங்கப்பா ஆண்டவரே எல்லா தடைகளையும் உடைத்தீங்க சத்துருக்களோடு யுத்தம் பண்ணினீங்க இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல அது கத்தோருடையது என்பதை போல உடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்றவர் உடைய பிள்ளைகளை தேவன் காக்குறவர் உடைய பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பீரா அன்பு கரத்து குழப்பு கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு சத்துருக்களின் ஆயுதங்கள் வாய்க்காமல் போகதாய் தடைகள் உடைக்கப்படுவதா பிள்ளைகளை தேவன் தாமே வழிகளிலெல்லாம் காக்கும்படி தேவன் நம்முடைய தூதர்களுக்கு கட்டளை எடுவியதா தேவன் தாமே தொடர்ந்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் உங்கள் வழிகளிலெல்லாம் தேவன் கூட இருந்து உங்களை காப்பார் அமேன்